தமிழ்நாட்டில் பரவலாக நமக்கு மழை பொழிவு காத்திருக்கு அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். இப்போ நமக்கு வந்து ஒரு சில மாவட்டத்தில் மழை குறைய போகுது, ஒரு சில மாவட்டத்தில் மழை அதிகரிக்க போகுது. எந்த மாற்றமும் கிடையாது. மேற்கு தொடர்ச்சியில கனமுதல் மிக கனமழைங்கிறது உறுதியாக நமக்கு வந்து பதிவாகிறோம். அதில் குறிப்பாக நீலகிரி மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதி, கோயம்புத்தூருடைய தெற்கு பகுதிகளில் நிச்சயம் நமக்கு மழை பொழிவுகள் காத்திருக்கிறது. மழை வருமா வராதா அப்படிங்கிற சந்தேகம் மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டத்தில் இருக்கிறவங்க நீங்கள் சந்தேகப்படவே தேவையில்லை. உங்களுக்கு வந்து நூறு சதவீதம் உறுதி உறுதியாகவே நமக்கு மழை வாய்ப்புகள் இருக்கும். தொடர்ந்து நீங்கள் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்து வரக்கூடிய நாட்களிலும் எந்தெந்த மாவட்டத்தில் மழை தீவிரமாகும் அப்படிங்கிறதையும் மிக தெளிவாக நம்ம பார்க்கலாம். மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் கனமழை தொடர்ந்து தீவிரமாக தான் இருக்கும். தேனி மற்றும் தென்காசி உள்ளிட்ட பகுதிகளிலும் கனமழை தீவிரமாக வாய்ப்பு. இரவு நேரங்களிலும் மழை பொழிவுகளை எதிர்பார்க்கலாம். அடுத்து வரக்கூடிய நாற்பத்தி எட்டு மணி நேரத்திற்கு மேற்கு தொடர்ச்சியில் விட்டு விட்டு அவ்வப்போது கனமழையினுடைய தீவிரமும் கண்டிப்பாக இருக்கும். தொடர்ச்சியாக ஒரு சில இடங்களில் நமக்கு மழை வராதது போல இருந்தாலும் அதை பார்த்து ஏமாந்துடாதீங்க. ஏன்னா நிறைய இடங்கள்ல சில சமயங்கள்ல லேசான வெயில் காணப்பட்டாலும் இரவு மற்றும் நள்ளிரவு நேரங்களிலும் இந்த மழை வாய்ப்புகள் தீவிரமாகும். தேனி மற்றும் தென்காசி உள்ளிட்ட பகுதிகள், கன்னியாகுமரி மாவட்டங்களிலும் பரவலாக நமக்கு மழை அதிகரிக்கும். ஜூன் மாதம் முடிகிறதுக்குள்ளாகவே இந்த மேற்கு தொடர்ச்சி முழுவதுமாகவே பல்வேறு பகுதிகளில் பலத்த மழையானது எதிர்பார்க்க முடியும். நீலகிரி மற்றும் கோவையில் அதிகபட்ச மழை பொழிவு நிச்சயமாக பதிவாகிறோம். அதில் கோயம்புத்தூர்ல வந்து நகர பகுதியை விட தெற்கு பகுதி தான் அதிக மழை கிடைக்கும் அப்படிங்கிறத நம்ம சொல்லியிருந்தோம். வால்பாறை, சோலையாறு, சின்னக்கல்லாறு இந்த மூன்று பகுதிகளை நிச்சயமாக இந்த இடங்கள்ல நம்ம கனமழையினுடைய தீவிரம் அதிகமாக வந்து பதிவாகும். நீலகிரி மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதி நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அவலாஞ்சி மற்றும் குந்தா பகுதிகளில் அதிகபட்ச மழை பொழிவுங்கிறது எதிர்பார்க்க முடியுது. இப்போ நீலகிரி, கோவை, தேனி மற்றும் தென்காசி உள்ளிட்ட பகுதிகளிலும் மேற்கு தொடர்ச்சியில் இந்த தென்மேற்கு பருவமழை தீவிரம் காரணமாக இந்த இடங்கள்ல நமக்கு மழை பொழிவு அதிகமாகவே இருக்கும். தென் தமிழகத்துல கனமழை வரைக்கும் எதிர்பார்க்கலாம். மதுரை, திண்டுக்கல், விருதுநகர் இது போன்ற மாவட்டங்களில் அவ்வப்போது சில இடங்களில் மழை பகுதியாக ஒரு கனமழையாக இருக்கும். பல இடங்கள்ல நமக்கு மழை இல்லாத ஒரு சூழ்நிலை போல காணப்பட்டாலும் நிச்சயமாக இந்த தென் மாவட்ட பகுதிகளுக்கும் மழை வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கு. மேற்கு தொடர்ச்சி மற்றும் தென் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மேற்கு பகுதிகள் இந்த இரண்டு இடங்கள் மட்டுமே நமக்கு அதிக மழை பொழிவு அப்படிங்கிறது உறுதியாக இருக்கும். மற்ற மாவட்டங்கள்லாம் பகுதியான மழை தான். இப்போ சென்னையெல்லாம் வந்து வானம் ஓரளவு மேகமூட்டமும் பகலில் வெயில் காணப்படும். ஜூன் இறுதியில் ஜூன் இருபத்தி ஒன்பது, முப்பது மற்றும் ஜூலை முதல் வாரங்களில் மீண்டுமாக வட தமிழக கடலோர மாவட்டங்களில் கனமழையானது பதிவாக வாய்ப்புகள் இருக்கு. ஆகவே ஒரு தொடர்ந்து ஒவ்வொரு நாள் நம்ம வானிலை அறிவிப்புகள் கொடுத்துக்கிட்டே இருக்கிறோம். மிக கனமழை சென்னைக்கு கிடையாது. நிறைய பேர் வந்து சென்னைக்கு ரெட் அலர்ட் கொடுப்பாங்களான்னு வேற கேட்டுட்டு இருக்கீங்க. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி, காரைக்கால், கள்ளக்குறிச்சி உள்ளிட்ட மாவட்டங்களில் மிக கனமழையோ அதி கனமழையோ பதிவாகாது. மிதமான மழை தான். ஒரு சென்டிமீட்டர்ல இருந்து ஐந்து சென்டிமீட்டருக்குள்ளாக தான் இந்த மழை பொழிவுங்கிறது பகுதியாக தான் பதிவாகும். மாலை அல்லது இரவு நேரங்களில் ஆங்காங்கே சில இடங்கள்ல நமக்கு மிதமான மழை கிடைக்கும். சில இடங்கள்ல வானம் ஓரளவு மேகமூட்டமாக காணப்படும்.
எல்லா நாளுமே மழை வருமா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. எல்லா நாளுமே கடலோர மாவட்டங்கள்ல கனமழை வர வாய்ப்பு கிடையாது. இப்போ கடந்த நாட்கள் நம்ம பார்த்தோம், செங்கல்பட்டு மாவட்டத்துல மாலை நேரங்கள்ல மழை வந்தது. அதுக்கப்புறம் எல்லா நாளுமே நீங்க மழை வருமா அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. வடகிழக்கு பருவமழையா இருந்தா தினந்தோறும் கனமழைன்னு சொல்லி அறிவிப்புகளில் கொடுத்துட்டு போயிடலாம். இது வடகிழக்கு பருவமழை கிடையாது, தென்மேற்கு பருவமழைங்கிறதுனால விட்டு விட்டு தான் நமக்கு மழை இருக்கும். அதிலும் பகுதியாக சில இடங்கள்ல நமக்கு மழை இருக்கும், சில இடங்கள்ல மழை பெய்யாது. பெய்யாத பகுதிகளுக்கும் இந்த ஜூன் இருபத்தி ஒன்பது முப்பது தேதிகளில் நமக்கு மீண்டுமாக கடலோர மாவட்டங்களில் மழை பொழிவுகள் அதிகரிக்க வாய்ப்பு இருக்கு. டெல்டா மாவட்டங்களிலும் அவ்வப்போது இடைவெளி விட்டு இரவு நேர மழை பொழிவாக எதிர்பார்க்கலாம். ஆகவே ஒரு தொடர்ச்சியாக பல்வேறு இடங்களில நமக்கு வானம் ஓரளவு மேகமூட்டமும் வெயிலும் பகல்ல காணப்பட்டாலும் அதை பார்த்து ஏமாந்துடாதீங்க. மழை பொழிவும் இடைவெளி விட்டு இரவு நேரங்களில் நமக்கு மழை பதிவாகும். வட தமிழக உள் மாவட்டங்களிலும் ஒரு சில இடங்களில் எதிர்பார்க்கலாம். ஆகவே தென் தமிழ்நாட்டில் கனமழையும் வட தமிழ்நாட்டில் வானம் மேகமூட்டமும் மிதமான மழையுமா இருக்கும். வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர் மற்றும் ஈரோடு உள்ளிட்ட மாவட்டங்களிலும் பெரும்பாலான பகுதிகளில் வானம் மேகமூட்டமும் பகலில் லேசான வெயில் காணப்பட்டாலும் இரவு நேரங்களில் இடைவெளி விட்டு பகுதியான மழையாக இருக்கும். விட்டு விட்டு எதிர்பார்க்கலாம். ஒரு மிதமான மழையினுடைய தீவிரம் உள் மாவட்டங்களிலும் காணப்படும். நண்பர்களை மறக்காமல் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க.